இது இது வந்து it's a wrong understanding about reservation itself. ரிசர்வேஷனை பத்தியான ஒரு தப்பான புரிதல் இது. நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நான் தொண்ணூத்தஞ்சு எடுத்தேன், நீ எழுபது எடுத்த, எழுபது எடுத்த நீ தொண்ணூத்தஞ்சு எடுத்த என்ன தள்ளிட்டு உனக்கு சீட் கிடைச்சிடுச்சு. இது வந்து அவனுக்கான கோபம் இது. ஆனா அவன் என்ன யோசிக்க மாட்டேங்கிறான்னா, அந்த எழுபத்தஞ்சு எடுத்தவன் ஒரு காலில் ஓடி இருக்கான் அது வரைக்கும், தொண்ணூத்தஞ்சு எடுத்தவன் ரெண்டு காலில் ஓடிட்டு இருக்கான். அப்போ ரெண்டு காலில் ஓடி நான் ஃபர்ஸ்ட் வந்தேன், ஆனா உனக்கு ஐம்பது மீட்டர்லயே வந்து நீ வின்னுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா அவனுக்கான அந்த ப்ராப்ளம் இருக்கு. அவனை எப்ப அவனையும் ரெண்டு காலில் நம்ம ஓட வைக்கிறோமோ அது வரைக்கும் இந்த ரிசர்வேஷன்றதை வந்து இந்த கண்ட்ரில இருந்து எடுக்கவே முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க ரிசர்வேஷன் கொடுத்ததுனால தரம் தாழ்ந்துடுச்சுன்னு. I respectfully disagree with you. ஏன்னா நான் தினம் தினம் இதை பார்த்துக்கிட்டே இருக்கிற ஆள். ரிசர்வேஷன் கொடுத்ததுனால now I find brilliant candidates from B C, M B C, S C, S T, இதுல இருந்தெல்லாம் பிரமாதமா பண்றவங்களாம் வந்துட்டாங்க, இன்னைக்கு வந்துட்டாங்க. அதனால நம்ம பொத்தம் பொதுவா பேச முடியாது. இதை இதை பொத்தம் பொதுவா பேச முடியாது. இது டேட்டாவோட தான் நம்ம வச்சு பேச முடியும். அப்போ நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம், இது இதுதான் நடக்குதான். ஏன்னா நீங்க பார்க்கறத விட நாங்க பார்க்கறது ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய எம்ப்ளாய்மெண்ட், ஒரு பெரிய ஸ்டூடெண்ட்ஸ் இதுக்கு நடுவுல பேசுறது, இதை வச்சுக்கிட்டு பார்க்கும்பொழுது இது எவ்வளவு தூரம் எடுத்துட்டு போயிருக்குன்னு பார்க்கும்பொழுது அந்த ஃபேமிலி எல்லாம் அந்த ரிசர்வேஷன் ஒன்று இல்லட்டனா அவங்க அப்படியே தரையோட தரையா இருப்பாங்க. அதனால ரிசர்வேஷன் கொடுக்கறதுனால குவாலிட்டி கம்மியாகுதுன்ற வாதத்தை நான் எந்த காலத்தையுமே ஏத்துக்க மாட்டேன். அந்த மாதிரி ஒன்று கிடையவே கிடையாது. முதலாவதா கண்ட்ரி முன்னேறதுக்கு எல்லாருக்கும் வாய்ப்புகள் கிடைக்கணும் இல்லையா? யாரோ ஒரு பத்து பேர் வாய்ப்பை வச்சுக்கிட்டு கண்ட்ரி முன்னேற முடியாது. எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தாதான் கண்ட்ரி முன்னேறும். அந்த வாய்ப்பை கொடுக்கறதுக்கு ரிசர்வேஷன்ன்றது ரொம்ப முக்கியம். இதுதான் ரியாலிட்டி.